ஒரு நாள் கற்று கத்துன்னு கத்துனோம். ஒரு நாள் வந்து கொசு மருந்து அடித்தாங்க, ரெண்டாவது அடிக்கலை. எந்த அதிகாரி வந்தாலும் அந்த ரோட்லேயே நின்று பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. இந்த தெரு வர மாட்டேன்றாங்க. தனி தேங்கிட்டு வயசானவங்க என்ன பண்ணுறாங்க? இந்த ஓட்டு லிஸ்ட்டு கொடுத்தாங்க, அத்தை வந்து வாங்க மாட்டேன்றாங்க. அந்த தெருவில் நான் எங்கே எடுத்து போய் கொடுப்பேன்? கட்டிலாட படுத்து கிடக்குறேன், எங்கே எடுத்து போய் கொடுப்பேன்? அங்கே முனையில் நிற்கிறேன், நின்றுட்டு வான்றாங்க. அங்கே கை பிடிச்சிக்கிட்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு வேலையை முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக அந்த தெருவில் இருக்கிறோம், ஒன்றுமே செய்யலை. ரோடு போட்டான், பாதி ரோடு போட்டான், பாதி ரோடு ஆட்டோ இல்லைன்னு அப்படி நிறைய விட்டு போட்டானுங்க. ஒன்றுமே செய்யலை. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
எவ்வளோ நாளாம்மா இந்த தண்ணி நிற்கிது?
இது ஒரு ஒரு மாதமாக நிற்கிது. வந்து ஒரு நாள் எடுத்தாங்க, போய் எல்லாம் கத்தணும். அந்த கவுன்சிலர் வந்து ஒரு நாள் எடுத்தார். ஒரு மருந்து அடிக்க மாட்டேன்றாங்க, ஒரு கொசு மருந்து, ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட மாட்டேன்றாங்க. பிள்ளைங்களை தோல் மேலே தூக்கின்னு போகிறாங்க பள்ளிக்கூடம். நரக வச்சுக்கிட்டு போக முடியல, ஒன்று கூட பண்ண முடியல. என்னத்துக்கு நாங்கள் ஓட்டு போட்டு தலைவரை வர வைக்கிறோம்? எங்களை பாதுகாப்பு பண்ண தானே வர வைக்கிறோம். நாங்களே இப்படி தண்ணியில் அவஸ்தைப்படுறோன்னா என்ன பண்ண முடியும்? ஆ வராங்க, அந்த மூலையிலே நின்று பார்த்துட்டு போயிடுறாங்க. ஒரு குப்பை எடுக்க வர கூட ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் வராங்க, அப்படியே தண்ணி தேங்கி கத்துன்னு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த குப்பை அந்த மாதிரி தண்ணி எல்லாம் அந்த கொசு தொல்லை தாங்க முடியல. அந்த கொசு வந்தாவது தெருவுக்கு ரெண்டாவது தெரு அநியாயம். மிச்சம் எல்லாம் ஒரு அளவுக்கு இருந்தால் கூட இந்த ஒரு தெரு தான். எந்த அதிகாரியாக இருந்தாலும் பார்த்துட்டு போங்க. ஆனால் எந்த எல்லா சொல்லிட்டோம், சொல்லி பார்த்தா யாரும் நடவடிக்கை எடுக்கலை. வராங்க, அந்த மூலையிலே நிற்கிறாங்க, போகிறாங்க. யார் வந்தாலும் ஒரு சீட்டு கொடுக்க வந்தால் கூட அந்த மூலையிலே நிற்கிறாங்க, போகிறாங்க.
பேருமா?
வந்து அம்மு, நாங்கள் இங்கே தான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்ட இருக்கிறோம்.
சந்திரா.
எங்கள் மாமியார் வீட்டு சைடில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. இந்த பதினஞ்சு வருஷமும் இந்த தெரு இப்படி தான் இருக்குது. இந்த பதினஞ்சு வருஷமுமே இந்த தெரு இப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு மழைக்குமே இப்படி தான் இருக்குது. சாக்கடை தண்ணி வந்துட்டு அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் நிறைய பேர் வந்து வீட்டு சைட்லேருந்து விடுறாங்க. ஏன்னா இங்கே வந்து ட்ரைனேஜ் போகிற தண்ணி வசதி இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கும் வேறு வழி இல்லாமல் விடுறாங்க. ஆனால் இதனால வந்து நிறைய பேருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஸ்கூல் பசங்களாம் இந்த சாக்கடை தண்ணியில தான் போகிறாங்க வராங்க. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கவே முடியாது, அப்படியே சறுக்கி கீழே விழுந்துடலாம். இந்த இந்த லாஸ்ட்டு தான் எங்கள் வீடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பத்து லேடிஸ் வந்து மனு எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணோம். மாநகராட்சியில் வந்து பார்த்தாங்க. அந்த ப்ளீச்சிங் பவுடர் போடுறதெல்லாம் சேர்லாம் எடுக்கிறதெல்லாம் பண்ணாங்க. உடனே இந்த மழை வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.